சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் அதிகமாக பயப்படுகிறாய். இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எதை கண்டும் பயப்பட வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது. எதற்காக நீ கவலைப்படுகிறாய்? யோசி, நன்றாக யோசித்துப்பார். எத்தனையோ உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் எல்லாம் வந்தது. ஆனால் இதெல்லாம் சுலபமாகவே உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நான் சரி செய்தேனே. எப்பொழுதும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக் கொண்டிருப்பாய். சரி, எனக்கு பிரச்சனை வருவது போல இருக்கிறது, ஆனால் திடீரென்று அதெல்லாம் காணாமல் போய்விடுகிறது. எல்லாமே உங்கள் நிலைதான் சாயப்பா என்று நீ சொல்வாய். இதெல்லாம் நீ மறந்து விட்டாயா? என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நடக்கும். ஆனால் எதிலும் நான் உன்னை மூழ்க விட மாட்டேன். எல்லா விஷயத்திலும் இருந்து, எல்லா கெட்ட விஷயத்திலும் இருந்து நான் உன்னை காப்பாற்றி நிச்சயமாக உன்னை கரை சேர்ப்பேன். நீ சிறிய விஷயமாக செய்தாலும் அதை மிகப்பெரிய நல்ல விஷயமாக நான் மாற்றித் தருவேன். நிறைய இடத்திற்கு போய் அவமானங்கள் பட்டாய். ஒவ்வொரு இடத்திற்கும் போவதற்கு முன்பு நாம் நிச்சயமாக இங்கு அவமானப்பட மாட்டோம், நல்லது உதவி கிடைக்கும் என்று நம்பி போனாய். ஆனால் அங்கு இருப்பவர்கள் எல்லோரும் உன்னை தேவையில்லாமல் அசிங்கம்தான் செய்து ஒவ்வொரு இடத்திலேயுமே உன்னை அனுப்பினார்கள். இதை பார்க்கும் பொழுது உனக்கு தோன்றியது ஒரே ஒரு விஷயங்கள் மட்டும்தான். என்ன தெரியுமா? எங்கு போனாலும் அவமானம். அதனால் யார் வீட்டுக்கும் போகக்கூடாது. நாம் வீடு நம்முடைய வாழ்க்கை என்று நாம் இருந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தாய். நீ வெளியில் போகிறாய், போகாமல் இருக்கிறாய், அது உன்னுடைய இஷ்டம். ஆனால் எந்த இடத்தில் உனக்கு அவமானத்தை அள்ளி கொடுக்கிறார்களோ, உன்னை பேசவே விடாமல் உன்னை எப்பொழுதுமே கஷ்டத்திலேயே வைத்திருக்கிறார்களோ, அவர்களுடைய வீட்டிற்கு, அவர்கள் இருக்கும் இடத்திற்கு நீ போக வேண்டிய அவசியம் அல்ல. நானே உனக்கு எப்பொழுதுமே சொல்கிறேன், நீ என்னை மதிக்கவில்லை என்றால் கண்டிப்பாக நான் நிச்சயமாக உன்னோடு இருக்க மாட்டேன் என்று. அதே போலத்தான் நானே சொல்கிறேன், நீ என்னை எவ்வளவு வணங்குகிறாயோ மதிக்காத இடத்தில் நான் இருக்க மாட்டேன் என்று உன்னிடம் நான் தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். உன்னை மதிக்கவே இல்லை. நீ அந்த இடத்திற்கு போகலாமா போகக்கூடாதா? நீ அதனால் எப்பொழுதும் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்.
எங்கு மரியாதை இருக்கிறதோ அற்புதங்களும் அதிசயங்களும் அங்கு நிச்சயமாக நடக்கும். அந்த நேரம் வந்துவிட்டது. எத்தனையோ விஷயங்களை நீ பார்க்கின்றாய், எத்தனையோ விஷயங்களை உன்னை சுற்றி சுற்றி நடக்கிறது, எல்லாமே உனக்கு தெரிகிறது. ஆனாலும் ஏதோ ஒரு விஷயம் உனக்கு தவறாகவே தோன்றுகிறது. தவறாக நினைக்காதே என்று தான் சொல்கிறேன், புரிகிறதா? உன்னை சுற்றி எத்தனை விஷயங்கள் வேண்டுமானாலும் நடக்கட்டும், ஆனால் அது எல்லாமே ஒரு நல்ல காரியத்திற்காகத்தான் நடக்கிறது என்பதனை மனதில் வைத்துக்கொள். நீயாகவே தவறாக நடக்கிறது என்று நினைக்க வேண்டாம். பொறுமையோடும் அன்போடும் ஆசீர்வாதத்தோடும் நான் உனக்கு எல்லாமே செய்வேன். நீ எப்பேற்பட்ட குழந்தை, யாருக்கும் துரோகம் செய்யவில்லை, எந்த ஒரு காரியமும் உனக்கு மற்றவர்களுக்கு நீ தவறாக செய்யவில்லை. ஏன் நீ குழம்பி இருக்க வேண்டும்? இத்தனை நாள் கஷ்டப்பட்டாயே, இதற்கெல்லாம் காரணம் போன ஜென்மத்தில் நீ செய்த சில பாவத்தினால் வந்ததுதான். ஆனால் இந்த ஜென்மத்தில் நினைவு தெரிந்ததிலிருந்து எந்த ஒரு தவறான விஷயத்தையும் செய்யவே இல்லை. அதற்கு பிறகு ஏன் கவலைப்பட வேண்டும்? இந்த சாயப்பாவினால் ஒவ்வொரு நிலையிலும் உனக்கு மிகப்பெரிய நன்மைகளை தருவதற்காகத்தான் இருக்கிறேன். நான் இப்பொழுது சொல்கிறேன், வாழ்நாள் முழுவதும் உனக்கு நன்மைகள் நடந்திடும். இன்பமான சுவாரஸ்யமான விஷயங்களானது நடக்க ஆரம்பித்து விடவும். எத்தனையோ விஷயத்தை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்தாய். ஆனால் இனிமேல் நீ பார்க்க போகும் விஷயங்கள் என்ன தெரியுமா? இன்பங்கள் மட்டும்தான். அதாவது பல பேர் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயத்தை பார்த்து உன்னை அலட்சியப்படுத்தி இருக்கிறார்கள். உன்னிடம் ஒன்றுமே இல்லையா? உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை நாள் நீ என்ன செய்தாய்? எதற்கு ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறாய் என்று உன்னிடம் அலட்சியமாக கேட்பார்கள். நீ எதை சேர்த்தாய், எதை இழந்தாய் என்பது உனக்கு தெரியும். எந்த காரணத்திற்காக உன்னை விட்டு எல்லோரும் போனது என்பது உனக்கு நன்றாக தெரியும். ஏன் இன்னும் உன்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே கிடைக்கவில்லை என்பது எனக்கு தெரியும். எப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நன்மைகளையும் செய்ய வேண்டும் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். இதையெல்லாம் விட்டுவிட்டு உனக்கும் எனக்கும் தெரிந்த சில விஷயங்களை விட்டுவிட்டு தெரியாத சில பேர் தெரியாத விஷயங்களை நாலு வார்த்தை சேர்த்து பேசும்பொழுதுதானே கஷ்டமாக இருக்கிறது. பேசும் வாய் அனைத்தையும் மூடிவிடலாமா? நாம் இருவரும் சேர்ந்து நிச்சயமாக நீ உன்னுடைய வாழ்க்கையில் உழைத்துவிடு. அதாவது உன்னுடைய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதை செய்.
அதன் மூலமாக நான் உனக்கு வெற்றி தருகிறேன். எல்லா நிலையிலும் உனக்கு ஏதோ ஒரு பயத்தை தருகிறேன் என்று நினைக்காதே. இதெல்லாம் வெறும் சும்மா ஒரு விஷயம்தான். அதெல்லாம் நினைத்து இனிமேல் கவலைப்பட வேண்டாம். இனிமேல் உன் வாழ்க்கையில் எதுவுமே கஷ்டமான விஷயம், பயமான விஷயமே வராது. நீ பதற்றப்படும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை. இனிமேல் நீ பார்க்க போகும் அனைத்து சந்தோஷமும் ஐஸ்வர்யங்களும் மட்டும்தானே தவிர இதற்கு மேல் நீ எதை பற்றியும் சிந்திக்க வேண்டாம். அதாவது முக்கியமாக சொல்ல வேண்டுமென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் தவறாக எதையும் இனிமேல் நீ சிந்திக்க வேண்டாம் என்று தான் நான் சொல்கிறேன். புரிகிறதா? யோசி. நான் சொன்ன விஷயத்தை எல்லாம் பற்றி யோசி. ஏனென்றால் நீ எல்லா விஷயத்தையும் அதிகமாகத்தான் யோசிக்கிறாய். அப்படி இருக்கும்போது இந்த சாயப்பா சொல்வதையும் சற்று நீ நிதானமாக யோசித்துக்கொள். அதிகமாக யோசிக்கிறாயா இல்லை தேவைக்காக யோசிக்கிறாயா என்று பார். தேவைக்காக யோசிப்பதை விட அதிகமாக தேவையில்லாமல் யோசிக்கிறாய். நடக்காத விஷயத்தை பற்றி யோசிக்கிறாய். அப்படி நடக்காத விஷயத்தை பற்றி யோசிக்கும் பொழுது வாழ்க்கையில் ஒரு நாள் கூட உனக்கு நிம்மதி இருக்காது. நடப்பது நடக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சாயப்பா பார்த்து கொள்வேன் என்று என்னுடைய கையில் விட்டுவிட்டு என்னுடைய எதிர்பார்ப்புகள் என்ன என்பதனை நான் அறிவேன். உன்னுடைய தேடல்கள் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். காலம் முழுவதும் உன்னை நான் சுமந்து கொண்டிருப்பதினால் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய ஆசைகள் என்ன என்பது எனக்கு நன்றாக தெரியும். உனக்கு பேரின்பத்தையும் இன்பத்துடைய மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயத்தையும் நான் கொடுத்திருக்கிறேன். உனக்கு நிறைய பாக்கியங்கள் இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கை நல்ல நேரமும் நல்ல காலமும் துவங்கிவிட்டது. இனிமேல் யாரை பார்த்தோம் எப்பொழுது பயம் என்ற ஒரு வார்த்தை உனக்குள் தேவையே அல்ல. நன்மைகள் உண்டாகட்டும். நிறைய ஐஸ்வர்யங்களும் பணங்களும் வந்து உன்னிடம் சேர்ந்து உன்னுடைய மனதில் இருக்கும் அனைத்து கவலைகளையும் நீக்கி நன்மைகளை உனக்கு தரட்டும். எல்லா நாளும் இங்கு நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையில் வாழ்ந்து வாருங்கள். உங்களுக்குள் எப்பொழுதும் நிழலாக நான் இருப்பேன். உங்களுக்குள் கண்ணுக்குத்தான் தெரியவில்லை, ஆனால் நான் இருக்கிறேன் என்ற நிலைகளை உங்களுக்கு நிகழ்த்தி காட்டிக்கொண்டு தான் இருக்கிறேன். ஒவ்வொரு விஷயத்திலும் நான் இருப்பேன். நான் உன்னுடைய கனவிலும் வந்து நான் இருக்கிறேன் என்று சொல்வேன். அதையும் தாங்கி நான் பிடிக்கிறேன். கவலையே இல்லாமல் சந்தோஷமாக இருங்கள். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.